Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த உன்னத பெலன் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட நான் வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. யாக்கோபு எழுதின நிருபம் முதல் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான். சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். சில நாட்கள், சில காலங்கள் நம்முடைய வாழ்க்கையில சோதனைகள் வரலாம், ஆண்டவர் அனுமதிக்கலாம். அப்படிப்பட்ட சோதனைகளும் வேதனைகளும் வருகிற நேர் நேரங்களில நாம் மனமுடைந்து போகாதபடி தைரியமா அந்த சோதனையை சகிக்க நீங்களும் நானும் ஆயத்தப்பட வேண்டும். ஆபிரகாமிற்கு ஒரு சோதனை, நூறு வயதுல ஒரு பிள்ளை, அதை கொண்டு போய் ஆண்டவர் சொன்னார், எனக்கு பலியிடு என்று சொல்லி. அந்த சோதனை அவனுடைய வேதனையான அந்த நேரம் எப்படி இருந்திருக்குன்னு சொல்லி யோசனை பாருங்க. அதை சகித்து கொண்டு பலியிடுவதற்கு அவன் சென்ற பொழுது கத்தியை எடுத்து தன் பிள்ளையை வெட்டக்கூடிய அந்த நேரத்தில் கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகிறது. நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று நான் அறிந்திருக்கிறேன். நான் சோதித்த பொழுது இந்த காரியத்தில் நீ வெற்றி பெற்றிருக்கிறாய் என்று சொல்லி அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் அவனை ஆசீர்வதித்து அநேக ஆசீர்வாதங்களுக்கு, அநேக ஜாதிகளுக்கு அவனை தகப்பனாய் ஆசீர்வதித்தது போல உங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட வேதனைகள் வரும் பொழுது அதை சகித்துக் கொள்ளுங்கள். அந்த சோதனையில தைரியமா நில்லுங்க. யோபுடைய வாழ்க்கையில நீங்க பார்க்கும்போது கூட பார்க்கணும், தேவன் தண்டிக்கிற மனுஷன் பாக்கியவான், ஆகையால் சர்வ வல்லவருடைய சிட்சையை அற்பமா எண்ணாதீர்கள். சில காலங்கள் அவர் யோபுடைய வாழ்க்கையில உபத்திரவங்கள் இருந்தது. ஆனால் யோபு இழந்த எல்லாவற்றையும் தன்னுடைய உத்தமத்திலே உறுதியாய் இருந்ததுனால, அதை சகித்து கொண்டதுனால பின்பு கர்த்தர் அவனை ஆசீர்வதித்து ரெண்டத்தனையான ஆசீர்வாதங்களை எல்லாவற்றையும் இழந்த எல்லாவற்றையும் திரும்ப கொடுத்து ஆசீர்வதித்தது போல உங்களுடைய வாழ்க்கையிலும் அப்படிப்பட்ட அனுபவங்கள் உண்டாயிருக்கும். சோதனையை சகித்து கொள்ளுங்க. உத்தமன் என்று அந்த உத்தமத்தில் நீங்க நிற்கும் போது கர்த்தர் மீண்டும் உங்களை ஆசீர்வதிக்கிற நிலை அது அபரிவிதமாக இருக்கும். ஒரு பெரிய அளவிலே இருக்கும், ரெண்டு மடங்கு இருக்கும். உங்களுக்கு அந்த ஆசீர்வாதங்களை சொல்லுகிறேன். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நல்ல தகப்பனே, இயேசுவின் நாமத்தினாலே சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஆசீர்வாதங்களை நிறைவாய் கொடுத்து நடத்துகிறது போல உங்களுடைய பிள்ளைகளை நிறைவாய் நடத்தும், ஆசீர்வதியும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.